இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தொழில்நுட்பத்தில் எங்கேயோ சென்றிருக்கும் சிங்கப்பூரில் அண்மையில் நடந்த ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி இருக்கிறது. அது என்ன என்று இப்போது பார்க்கலாம். சிங்கப்பூரில் தங்களுடைய தாய் மற்றும் தந்தை ஆகிய இரண்டு பேரும் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட, தாயும் வேலையில் அதிக நேரம் செலவிட, அவர்களின் மகனும் மகளும் தங்களுடைய மாமா வீட்டில் வளரும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். அந்த மாமாவும் அத்தையும் தான் அவர்களுடைய வளர்ப்பு தாயாகவும் தகப்பனாகவும் இருந்து வந்துள்ளனர். இப்படிப்பட்ட நிலைமையில்தான் இந்த காலகட்டத்தில் தன்னுடைய மாமா மற்றும் அவருடைய மனைவியுடன் நெருங்கி பழகத் தொடங்கியிருக்கிறார் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி. இந்த நிலைமையில் அந்த சிறுமியின் மாமாவும் அவருடைய தாத்தா பாட்டி வீட்டில் ஒரு படுக்கை அறையில் இருந்தபோது ஒரு தடவை அந்த சிறுமியை அந்த நபர் முத்தமிட்டதாக சொல்லப்படுகிறது. அவர் ஏன் அப்படி செய்தார் என்று புரியாததால் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி அப்போது அதை எதிர்க்கவில்லை. இந்த சூழலில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி தன்னுடைய மாமா வீட்டில் இரவு நேரங்களில் தங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அந்த அத்தை தன்னுடைய இரண்டு குழந்தைகளுடன் ஒரு தனி அறையில் தூங்கும்போது அந்த சிறுமி தன்னுடைய மாமாவுடன் தனி படுக்கை அறையில் அந்த படுக்கையை பகிர்ந்து கொண்டாள் என்று சொல்லப்படுகிறது. நீதிமன்ற ஆவணங்களில் குறிப்பிட்டுள்ளபடி பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியின் பெற்றோருக்கு மாமா வீட்டில் அவரோடு உறங்குவது சங்கடமாக இருந்ததாகவும், ஆனால் அவளுடைய மாமா தகாத முறையில் நடந்து கொள்ள மாட்டார் என்று நம்பியதால் அவர்கள் இரவில் சிறுமியை அங்கு தங்க அனுமதித்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஜூன் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஒரு நாள் அந்த நபர் அந்த சிறுமியுடன் தகாத முறையில் உடலுறவு கொள்ள தொடங்கியிருக்கிறார். மேலும் அந்த செயல்களை தன்னுடைய தொலைபேசியில் அவர் புகைப்படம் எடுத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல அந்த சிறுமியிடம் இதை யாரிடமும் சொல்லக்கூடாது என்றும் அதற்கு பதிலாக பணமும் நிறைய சாக்லேட்டுகளும் வாங்கி தருவதாகவும் சொல்லியிருக்கிறார். இப்படி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை பல சந்தர்ப்பங்களில் அந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். அதன் பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாதிக்கப்பட்ட அந்த சிறுமிக்கு பதினோரு வயதாகி மாதவிடாய் தொடங்கும் நிலை வந்துள்ளது. கடைசியில் அந்த சிறுமிக்கு பாலியல் தொடர்பாக நோய்கள் வரும் அளவுக்கு சென்றுள்ளதுதான் கொடுமை. ஒரு கட்டத்தில் உளவியல் ரீதியாக அந்த சிறுமி பாதிக்கப்பட அவருடைய பள்ளி தோழிகள் மூலம் இந்த தகவல் பள்ளி நிர்வாகத்துக்கு தெரிந்துவிட்டது. அவர்கள் அளித்த புகாரின் பெயரில் அந்த நபர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய அறையிலிருந்து அந்த சிறுமி சம்பந்தப்பட்ட பன்னெண்டாயிரத்துக்கும் அதிகமான அந்தரங்க புகைப்படங்கள் கிடைத்துள்ளன. கடந்த சில ஆண்டுகளாக இந்த வழக்கு நடைபெற்று வந்த நிலைமையில் இப்போது அந்த குற்றவாளிக்கு சிங்கப்பூர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இப்போது நாற்பத்தேழு வயதாகும் அந்த நபருக்கு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் மற்றும் ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் இருபத்தி நான்கு முறை பிரம்பால் அடிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அந்த சிறுமிக்கு தேவையான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.